வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம tales of wedding rings அனிமேயோட eighth episode தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட ஆரம்பிக்கும் போது போன எபிசோட்ல நம்ம பார்த்த மாதிரியே நம்ம மார்ஸோட மண்டையை கழுவிக்கிட்டு இருப்பா இந்த ஓரக்கல். இந்த ஓரக்கல் வந்து சொல்றதெல்லாம், நீ இப்ப போயிட்டு அந்த ரிங் கிங்க கொலை பண்ணியே ஆகணும். ரிங் கிங்க கொலை பண்ணிட்டு அவரோட ரிங்ஸ் எல்லாத்தையும் நீ எடுத்துக்கணும். இதுதான் எம்பையர்ட்ட இருந்து வந்த உத்தரவு. நீ திரும்பியும் உங்க அப்பாவோட பேச்ச மீறி நடக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும். இதை சொன்ன உடனே நம்ம மார்ஸால எதிர்த்து ஒண்ணுமே பேச முடியாது. ஏற்கனவே அவங்க அப்பாவோட பேச்ச கேட்காம தான் அவர் சுத்திக்கிட்டு இருக்காரு. சோ அதனால இதையாவது பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் அவர் இருக்காரு. அதே மாதிரி இந்த ஓரக்கல் என்ன சொல்லும்னா, இந்த ரிங் கிங் நம்ம உலகத்தை சேர்ந்தவன் கிடையாது, நீ அவனை கொன்னுட்டு உன்னோட உண்மையான பொறுப்பை நீ தான் எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே என்னால ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. நான் சொன்ன எல்லா ப்ரெடிக்ஷனுமே இப்ப உண்மையாயிருக்கு. கண்டிப்பா இதுவும் உண்மையாகும். நீ அவரை கண்டிப்பா கொலை பண்ணி தான் ஆகணும். இந்த ஸ்வாடு எடுத்துக்கோ, இது வந்து ஒரு லெஜெண்டரி ஸ்வாடு. இதை வச்சு உன்னால மேஜிக்கே வெட்டிட முடியும். இதை எடுத்திருந்தீங்கன்னா உன்னால ரிங் கிங்க ஈஸியா எடுத்து சண்டை போட்டு அவரை தோக்கடிக்க முடியும். இதை எடுத்துட்டு போய் அவனை கொலை பண்ணிடு. கொலை பண்ணிட்டு அந்த ரிங்கு எல்லாத்தையும் நீ திருப்பியும் உங்க அப்பா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற. இதுதான் உன்னோட வேலை, இதுதான் உன்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓரக்கல் போயிடும். நம்ம மார்ஸ்மே ஒரு மாதிரி இருந்து அந்த ஸ்வாடையும் கையில வாங்கிடுவாரு. நம்ம மார்ஸ்மே அந்த ஸ்வாடு வந்ததுல இருந்தே அவரோட சரியான மைண்ட்ல இருக்க மாட்டாரு. அந்த ஸ்வாடோட கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரியே தான் இருப்பாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம மார்ஸ் அவங்க அப்பா நிறைய உத்தரவு போட்டும் கூட அத சரியா முடிக்க தெரியாம இருந்திருப்பாரு. இதனாலேயே அவங்க அப்பாவுக்கு நம்ம மார்ஸ பிடிக்காமையே தான் இருந்திருக்கும். அவர் என்ன சொல்லுவாருன்னா, என்னோட பையனா இருக்கிறதுனால மட்டும்தான் உனக்கே இந்த தகுதியை கொடுத்திருக்காங்க. உனக்கு உன்னோட மதிப்பை நீ இப்ப மாத்திக்கணும்னு நினைக்கிறீன்னா உன்னோட ஓன் ஒர்த்தை நீ தான் ப்ரூவ் பண்ணி ஆகணும். இனிமேலாவது நீ ஒழுங்கா இருக்கணும். ரிங் கிங்காவது நீ மாறிதான் உன்னோட ஒர்த்தை ப்ரூவ் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாரு. ஆனா ரிங் கிங்கா கூட மாற முடியாம போயிடுச்சு நம்ம மார்ஸ்னால. இதனாலேயே நம்ம மார்ஸ் இந்த ஸ்வாடோட கண்ட்ரோல்லையும் அவரோட இன்னர் மோஸ்ட் டிசைருக்கும் வந்து இன்னும் வந்து சக்கம்பாக ஆரம்பிச்சிருவாரு. இவர் நடந்து வந்துகிட்டு இருக்கும் போது நம்ம சஃபீரா இங்க குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சஃபீராவை இவர் பாப்பாரு. ஆனா இவரை பார்த்தோன்னே சஃபீரா இங்க இருந்து ஓடி போயிருவாங்க. அப்பதான் நம்ம மார்ஸ் நினைப்பாரு, எனக்குன்னு ஒண்ணுமே இல்ல போல, எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன். இனிமேலு எனக்குன்னு ஒரு வழி இருக்குன்னா, எனக்குன்னு திருப்பி எல்லாம் கிடைக்கணும்னா அதுக்கு இந்த ஸ்வாடு சொல்ல மாதிரி நான் போய் அந்த ரிங் கிங்க கொலை பண்ணி தான் ஆகணும். அதுதான் எனக்கான ஒரே ஒரு வழி அப்படின்னு இந்த ஸ்வாடோட கண்ட்ரோல்ல இருந்தே ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு. இது எல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்கும் போது அந்த பக்கம் இப்ப அதிகமான அளவு மான்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாசா லேண்டை வந்து அட்டாக் பண்றதுக்காக வந்திருக்கு. அதனால நம்ம ஸ்லூடர் கிசாரஸ் வந்து அதை தடுக்கிறதுக்காக தன்னோட படையை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிடுவாரு. ஆனா நம்ம ஸ்லூடர் அங்க போயிட்டாருன்னா இங்க ஓரக்கல் பிரச்சனையும் இருக்கு, மார்ஸும் இப்படி இருக்காரு. இது எல்லாத்தையும் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு போகணும் இந்த பொறுப்பை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்லூடர் நேரா ரிங் கிங்கான நம்ம சாத்தோவை பார்த்து, நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கிற, நான் வர வரைக்கும் எல்லாத்தையும் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு இங்க இருந்து போயிருவாரு. நம்ம ஸ்லூடர் அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் நம்ம சாத்தோ வந்து சண்டை போடுறதுக்கு எந்த தேவையும் இருக்காது. ஆனாலும் கூட நம்ம ஹிமே வந்து ஒரு பூஸ்டுக்காக ஒரே ஒரு கிஸ் மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா சண்டை போடுறதுக்கு நீ ஏதாவது வந்து ஒரு தேவை வந்துச்சுன்னா நீ ஈஸியா சண்டை போடலாம்ல அப்படின்னு. இவங்களும் அதை கொடுத்த உடனே அவங்க ஒரு மாதிரி எம்பாரசிங்கா நிப்பாங்க, இவனும் ஒரு மாதிரி கூச்சப்பட்டுட்டு நிப்பா. டக்குன்னு பார்த்தா நம்ம கிரானட்டும் வந்து நானும் அவரோட ஒய்ஃப் தான், நானும் கிஸ் பண்ணுவேன்னு சொல்லி கிஸ் பண்ணும். கேட்டா நான் அவரோட ஒய்ஃப், எனக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லும். அடுத்து பக்கத்துல நம்ம நெஃப்ரிட்டிஸும் வந்துரும். அப்ப நான் மட்டும் பண்ணக்கூடாதா, என்ன மட்டும் அலோவ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அழுத மாதிரி கேக்குமா. வேற வழியே இல்ல, நம்ம நெஃப்ரிட்டிஸும் அவரோட ஒய்ஃப் தான், அதனால நெஃப்ரிட்டிஸும் அவரோட கன்னத்துல ஒரு கிஸ் கொடுக்கும். எல்லாருமே பூஸ்ட் கொடுக்குறாங்களா, இதெல்லாம் பார்த்தா சகிக்க முடியல அப்படின்னு நம்ம சஃபீர் சொல்லுவாங்க. ஆனா நம்ம சேஜ் சொல்லுவாரு, இந்த மாதிரிலாம் பண்ணாதான் மட்டும்தான் நம்ம ரிங்கிங்கோட பவர் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு. இது எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப கோவப்படுறது நம்ம மார்ஸ் தான். இந்த மாதிரியான நேரத்துலதான் ஒரே ஒரு மான்ஸ்டர், ஒரு பெரிய ஜெயிண்ட் மான்ஸ்டர் மட்டும் இந்த எம்பையரோட படம் இருக்குல்ல அவங்களையும் தாண்டி வேற ஒரு பக்கமா போய்கிட்டு இருக்கும். இத பத்தி ரிப்போர்ட் பண்றதுக்காக இன்னொருத்தன் போயிட்டு நம்ம ஸ்லூடர் கிசாரஸ் கிட்ட சொல்லுவான். நம்ம ஸ்லூடரும் நம்ம மத்த ரெண்டு லைனை மட்டும் பாத்துக்கிட்டா போதும், இந்த ஒரு மான்ஸ்டரை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஏன் அப்படின்னா பேலஸ்ல இதை சமாளிக்கிறதுக்காக அங்க ஒருத்தன் இருக்கான், அவன் இது எல்லாத்தையும் பாத்துக்கிருவான், பேலஸ் வந்து கண்டிப்பா நல்லாதான் இருக்கும் அப்படின்னு இந்த க்ளூடர் வந்து நம்பிக்கையோட சொல்லுவாரு. இதே மாதிரி நம்ம சாத்தோவுக்கு இங்க அந்த மான்ஸ்டர் வரப்போறது தெரிஞ்சிரும். ஏதோ ஒரு பெரிய அதிர்வு வருது அப்படின்னு சொல்லி மேல பார்த்தா அந்த மான்ஸ்டர் நேரா பேலஸ் கிட்ட தான் வரும். இந்த மான்ஸ்டர் பார்த்த உடனே நம்ம சேஜ் எல்லா பிரின்சஸையும் உள்ள போக சொல்லிடுவாரு. உள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம சாத்தோ சண்டை போடுறதுக்கு ரெடியா இருப்பான். ஆனா கரெக்டா இந்த நேரத்துலதான் நம்ம மார்ஸ் அங்க இருந்து பின்னாடி வந்து நம்ம சாத்தோவை தாக்குறதுக்காக வருவான். அந்த நேரத்துல நம்ம சாத்தோ எஸ்கேப் ஆயிருவான். எஸ்கேப் ஆனோடனே இந்த மார்ஸ் சொல்லுவான், ரிங்கிங் நீங்க இங்கேயே செத்தாகணும் அப்படின்னு. நம்ம சேஜ் வந்து நான் மான்ஸ்டரை பாத்துக்கிறேன், எப்படியாவது நீ மார்ஸை தடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த மான்ஸ்டரை சமாளிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம சாத்தோவுக்கு புரியாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மார்ஸ் எதுக்காக தான் கூட சண்டை போடுறதுக்காக வந்திருக்காரு அப்படின்றதுதான். இத பத்தி நம்ம சாத்தோவும் நம்ம மார்ஸ் கிட்ட கேட்பான், ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு. ஆனா நம்ம மார்ஸ் இத எதையுமே கேட்காம அவரு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. நம்ம சாத்தோவை பார்த்து, நீ செத்தேதான் ஆகணும், நீ தானே சொன்ன நமக்கு ஏதாவது தேவைன்னா அதை தேடி நம்ம தான் போகணும்னு, எனக்கு இதுதான் தேவை, உன்னோட உயிர் தான் தேவை, அந்த ரிங்கை நான் தான் எடுத்துக்க போறேன், நான் தான் ரிங் கிங்கா மாறணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்பதான் நம்ம சேஜ் சொல்லுவாரு, அவன் அவனோட சரியான மைண்ட்ல இல்ல, யாரோ அவனை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தெரியுது, நீ அவனை தடுத்தினா மட்டும்தான் அவனோட கண்ட்ரோல்ல இருந்து அவனை நம்மளால வெளில கொண்டு வர முடியும் அப்படின்னு. உடனே இவரும் இதுக்காக என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா ஒருத்தரை கண்ட்ரோல்ல இருந்து எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாதுல்ல, அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் மேஜிக்கை யூஸ் பண்ணி அவர் ஸ்வாட தள்ளி விடலான்னு மேஜிக்கை யூஸ் பண்ணுவாரு. ஆனா இந்த மேஜிக்கை நம்ம மார்ஸ் ஈஸியா வெட்டிடுவாரு. ஏன்னா இவர் கையில வச்சிருக்க ஸ்வாடு லெஜெண்டரி ஸ்வாடு இல்ல. இப்ப இந்த ஸ்வாட பத்தி சொல்றது நம்ம சாத்தோ கையில இருக்க அந்த ரிங் தான். ஓஹோ, அந்த ஃபெயிலியர் ஸ்வாடு இவன் கிட்ட தான் இருக்கா, இவனும் ஒரு ஃபெயிலியர் தானே, அப்ப இவன் கிட்ட இருக்கிறதுல தப்பு இல்ல, நீ நார்மலா மேஜிக்கை யூஸ் பண்ணினா அந்த ஸ்வாடு அப்படிதான் வெட்டும். ஆனா நீ அதிகப்படியான மேஜிக்கை யூஸ் பண்ணினா அந்த ஸ்வாடோட சேர்த்து அவனையும் மொத்தமா இங்கே அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரிங்கு சொல்லும். ஆனா இத நம்ம சாத்தோவால கேட்கவே முடியாது. ஏன்னா மார்ஸ கொல்றதுக்கு நம்ம சாத்தோவுக்கு மனசு வராதுல்ல. நார்மலா இருந்தா நம்ம மார்ஸ நம்ம சாத்தோவால தோக்கடிக்கவே முடியாது, அப்படிதானே? இப்பதான் நம்ம சாத்தோவுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். நம்ம மார்ஸ் கூட அவன் இவ்ளோ நேரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா நம்ம சாத்தோ மேல ஒரு சின்ன காயம் கூட இல்ல. அப்பவே நம்ம சாத்தோவுக்கு புரிய வந்துரும், நம்ம மார்ஸ் யாரு கண்ட்ரோல் பண்ணாலும் சரி அவரு அவராவே தான் இருப்பாரு அப்படின்னு. இந்த விஷயம்லாம் இருக்குல்ல, இந்த சண்டை போடுற விஷயம்லாம் நம்ம பிரின்சஸ்க்கும் தெரிய வந்துரும். நம்ம பிரின்சஸ்க்கு தெரிய வந்தோடனே எல்லா பிரின்சஸும் சாத்தோ மேல கவலைப்பட்டு அவனை பாக்குறதுக்காக ஓடி வருவாங்க. அதே மாதிரி மார்ஸ் மேல கவலைப்பட்டு நம்ம சஃபீராவும் அங்க ஓடி வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நம்ம சாத்தோ ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஸ்வாடை கீழே இறக்கிடுவான். இறக்குன உடனே நம்ம மார்ஸோட ஸ்வாடு நம்ம சாத்தோட கையில வந்து லைட்டா வெட்டிரும். ஆனா அதுக்கு மேல அவன் கையை வெட்டுறதோ அவன் தலையில கீறுறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. லைட்டா வெட்டினதோட அந்த ரத்தம் பட்ட உடனே அவர் நின்றுவாரு. என்னைய உங்களால கொல்லவே முடியாது, எனக்கு தெரிஞ்ச அதே கைண்டான மார்சான் தான் நீங்க, நீங்க எப்பயுமே அப்படிதான் இருப்பீங்கன்னு நம்ம சாத்தோ சொல்லுவா. அப்ப நம்ம மார்ஸ் அதுக்கு மேல ஒண்ணுமே சொல்லாம தன்னோட ஸ்வாடையும் கீழே போட்டுட்டு அவரும் முட்டிக்கால் போட்டு என்ன சொல்லுவாருன்னா, என்ன இத்தோட கொன்று, நான் யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது, என்ன கொல்றதுதான் நல்லது, நான் உன்னை வேற இப்ப காயப்படுத்திட்டேன், நான் இதுக்கு மேல உயிரோட இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு. ஆனா இப்பதான் நம்ம சாத்தோ சொல்லுவா, நீங்க மட்டும் இல்லைன்னா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கவே முடியாது, நான் எப்பயோ செத்திருக்க வேண்டியவன், உங்களோட கைண்ட்னஸ்னாலதான் நான் இவ்வளவு தூரம் ரிங்கிங்காவே மாறி இருக்கேன். அப்ப ரிங்கிங்க உருவாக்குன ஆளே நீங்க தானே, நீங்க எனக்கு உண்மையிலே ரொம்ப தேவை, நீங்க தான் ரிங்கிங்கோட நைட்டா இருந்து இந்த உலகத்தை காப்பாத்த போறீங்க, இதை விட உங்களுக்கு வேற என்ன ஒருத்து தேவை அப்படின்னு நம்ம சாத்தோ கேப்பா. அப்ப அந்த ரிங்ல இருந்து ஒரு வாய்ஸ் வரும்ல, அது அந்த ஸ்வாடுல இருக்கிற அந்த கோழி முட்டையை உடைச்சிருன்னு சொல்லும். சொன்ன உடனே நம்ம சாத்தோவும் அதை உடைச்சிருவானா. உடைச்ச உடனே நம்ம மார்ஸ் அவரோட பழைய நிலைமைக்கு வந்துருவாரு. இத பார்த்துட்டு இந்த ஓரக்கலுக்கு ரொம்ப கோவம் வரும். ஆனா அதே நேரத்துல நம்ம சேஜால அந்த மான்ஸ்டர் அதுக்கு மேல சமாளிக்க முடியாது. சமாளிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம சாத்தோ தான் ஹெல்ப் பண்றதுக்காக வருவா. அப்ப அந்த மான்ஸ்டரு நேரா பிரின்சஸ தாக்குறதுக்காக போகும். அவங்க கிட்ட இருந்து நம்ம கிரானட் காப்பாத்திருவாங்க. ஆனா அந்த பக்கம் இருந்த சஃபீராவை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்ல. அது சஃபீராவை புடிச்சிரும். நான் கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாவது உன்னோட ஒர்த்தை நீ ப்ரூவ் பண்ணிருக்கணும். ஆனா இப்ப கூட கடைசி வரைக்கும் கூட நீ ஒரு ஃபெயிலியரா தான் இருப்பேன்னு நினைக்கிற பாத்தியா, இது நீ உண்மையிலே ஒரு வேஸ்ட் தான் மார்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஓரக்கல் வந்து சொல்லும். இப்ப இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் இந்த மான்ஸ்டரே இந்த ஓரக்கலோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த மான்ஸ்டர்ஸ்மே நம்ம ஓரக்கல் பிளான் பண்ணி தான் இங்க வந்திருக்காங்க. இதுக்கு மேல நீ வேற எந்த பிளான் போட்டாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. நீ ஏதாவது ட்ரை பண்ணினா நான் அந்த சஃபீராவை கொன்றுவேன். நீ போயிட்டு அவனை கொன்னுட்டு அந்த ரிங்கை எடுத்துட்டு வந்து என் கையில குடுக்கற, அதுதான் உன்னோட வேலை அப்படின்னு இந்த ஓரக்கல் சொல்லும். ஆனா நம்ம மார்ஸ் திரும்பியும் யாரு கண்ட்ரோல் கீழையும் போக வேணாம்னு நினைக்கிறவரு. அவர் வந்துட்டு என்ன சொல்லுவாருன்னா, நான் இதை ஏற்கனவே பண்ணியிருக்கணும், ஆனா இதை இத்தனை நாள் பண்ணாம விட்டுட்டேன். என்னோட மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்ய போறேன். இப்ப அதே மாதிரி என் மனசுக்கு என்ன பட்டுச்சோ அதை தான் நான் சொல்லவும் போறேன்ட்டு நம்ம சஃபீராவை பார்த்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கேட்பாரு. இதை கேட்ட உடனே நம்ம சஃபீராவும் அப்படியே ஒரு வெக்கத்துல இருக்குமா, இந்த மாதிரியான ஒரு நேரத்துல இவங்களுக்கு ரொமான்ஸ் தேவையா அப்படின்னு இந்த ஓரக்கல் பார்த்து கேட்கும். இது எல்லாமே அவளோட அட்டென்ஷனை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக தான். கரெக்டான நேரத்துல பின்னாடி இருந்து நம்ம சாத்தோ வந்து அந்த ஆக்டோபஸோட ஒரு காலை வெட்டிடுவா. வெட்டின உடனே இந்த சஃபீராவும் கீழே விழுக வந்துருவாங்க. விழுக போறவங்கள நம்ம மார்ஸ் கரெக்டா புடிச்சிருவான். இப்ப எல்லாமே நல்லா முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த ஓரக்கல் மட்டும் இன்னும் இருக்கால, இவ உடனே ஒரு அபிசல் நைட்டா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருவா. தன்னோட பவர்ஸ் எல்லாத்தையும் வெளியே காட்ட ஆரம்பிச்சிருவா. இவ காட்டின உடனே அந்த மான்ஸ்டருமே பின்னாடி இருந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடும். உங்க எல்லாரையும் கொன்னுட்டு தான் அந்த ரிங் எனக்கு கிடைக்கணும்னா நானும் அப்படியே தான் செய்ய போறேன், உங்க எல்லாரையும் இங்கே போட்டு தள்ளுறேன் பாருன்னு இந்த ஓரக்கல் சொல்லும். கரெக்டா இதே நேரத்துல நம்ம சஃபீர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உண்மையிலே ஒரு முட்டாள் தான், ஆனா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல முட்டாள் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல வந்து அவன் கன்னத்துல ஒரு கிஸ் கொடுப்பாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கான பாண்டிங் அதிகமாயிடுமா? பாண்டிங் அதிகமான உடனே இந்த ரிங் ஆஃப் வாட்டர் தன்னோட பவரை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிரும். பவர் வெளியான உடனே நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது நம்ம சஃபீர் தான். நம்ம சஃபீர் வந்து டிராகன் ஹியூமன் தானே, அப்ப டிராகனாவும் அவங்களால மாற முடியும். அந்த பவரை தான் அவங்க காட்டுவாங்க. அதுவும் ஒரு பெரிய சீ டிராகனா. இப்ப மாறிட்டு அப்படியே ஒரே வாய்தான், ஒரு கடியில அந்த ஆக்டோபஸ் அப்படியே முழுங்கிருவாங்க. அவ்வளவுதான், இந்த ஆக்டோபஸ் செத்து போச்சு. இதை பார்த்த உடனே அந்த சீ டிராகனையும் பார்த்து ரொம்ப பயந்து போய் இந்த ஓரக்கல் தன்னோட மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடும். ச்சே, இவளை தடுக்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லி நம்ம சேஜ் வருத்தப்படுவாரு. அப்ப இந்த சீ டிராகனை பார்த்துட்டு உண்மையிலேயே நம்ம சாத்தோவுக்கு ரொம்ப பயம் இருக்கும். உடனே கேப்பா, உங்களால பழைய மாதிரி மனுஷனா மாற முடியுமா அப்படின்னு. அவளும் டக்குன்னு மாறி வந்துருவா. இந்த பாத்தியா என்னால ஈஸியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும் அப்படின்னு. என்ன அவங்களோட ட்ரெஸ் தான் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லயே அப்படியே கரைஞ்சு போயிடுச்சு. இப்ப நம்ம மார்ஸ் நம்ம சாத்தோவை பார்த்து வந்து பேசுவான், என்னைய தடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இது எல்லாத்துக்குமே நான் உனக்கு தான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு. இவங்க எல்லாரும் இத பத்தி எல்லாம் பேசிட்டு நேரா பேலஸ்க்கு போவாங்க. அங்க போனா இவங்க அப்பா பழைய மாதிரி இல்லாம இப்ப கொஞ்சம் நல்லாவே பேசுவாரு. ஏன் அப்படின்னா இந்த ஓரக்கல் இங்க இருந்து போயிடுச்சுல, அதனால இவங்க அப்பாவும் அவளோட கண்ட்ரோல்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. அதனாலதான் இப்ப நார்மலா பேசுவாரு. இப்ப இவரு இவங்க எல்லாரையும் பார்த்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுவாரு. அதே மாதிரி எம்பையர்ல இருந்து வந்த நம்ம ஸ்லூடரையும் நம்ம மார்ஸையும் பார்த்து, நீங்க பண்ண உதவிக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன், ஆனா இனிமேல் லேண்ட் ஆஃப் வாட்டர் எங்களுக்கான பாதுகாப்பை நாங்களே பாத்துக்கிருவோம், சோ நீங்க எல்லாரும் உங்களோட எம்பையருக்கே திரும்பி போகலான்னு சொல்லிடுவாரு. நம்ம ஸ்லூடரும் நீங்க எப்ப ஹெல்ப்னு கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பா வருவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவாரு. இவங்களுக்கு நன்றி சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சஃபீரை பார்த்து அவரு மன்னிப்பு கேட்டுக்கிருவாரு. ஏன்னா இத்தனை நாளா அந்த ஓரக்கலோட பேச்ச கேட்டு தான் ஒழுங்கா நடக்காம இருந்துட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னிப்பை சொல்லுவாரு. சொன்னது மட்டும் இல்லாம உனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டும் கிடைச்சிருக்கான்னு வேற சொல்லுவாரு. ஆனா நம்ம சஃபீரு இவன் மேஜிக் இருக்கிற ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லி விட்டுரும். கரெக்டா இந்த நேரத்துல நம்ம மார்ஸ் முன்னாடி வருவாரு. வந்து கிசாரஸோட ரெண்டாவது இளவரசனா இல்லாம ரிங் கிங்கோட நைட்டா நான் கேக்குறேன், நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்க பொண்ணை எனக்கே கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இதை கேட்ட உடனே இந்த கிங்கு சொல்லுவாரு, என்னோட முடிவுனாலதான் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, நான் ஒரு அப்பாவா தோத்து போயிட்டேன்னு தான் எனக்கு தோணுது, இனிமேலாவது ஒரு அப்பாவா நான் என் பொண்ணுக்கான சந்தோஷத்தை தான் பார்க்கணும், நீ ஏன் அவளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிடுவாரு. அவ்வளவுதான். இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கல்ல, அப்ப நம்ம ஹிமே யோசிப்பாங்க, எனக்கும் இந்த மாதிரி நடந்திருந்தா நல்லா இருக்கும்னு. அவங்க அப்பா அம்மாவை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா அவங்க கூட இல்லாம போயிட்டாங்கல்ல, இதுதான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் தான் முன்னாடி கல்யாணம் பண்ணாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா எப்பயோ வாழ்ந்துகிட்டு இருக்காங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே. அப்ப அங்கிருந்து கிளம்பி போற அவங்க அண்ணன் கிட்ட நம்ம மார்ஸ் பேசுவாரு. அவங்க அண்ணன் உடனே என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு தெரியாம பின்னாடி இருந்து நிறைய வேலைகளை இந்த எம்பையர்ல இருந்து யாரோ பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அது எல்லாத்தையும் போய் நான் பாத்துக்கிறேன், நீ என்னைக்காவது ஒரு நாள் வீட்டுக்கு திரும்பி வா, உனக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து போயிருவாரு. இப்ப கரெக்டா எம்பையர்ல அவங்க அப்பா இருக்கார்ல, மார்ஸோட அப்பா, இவரை பாக்குறதுக்காக தான் இந்த அபிசல் நைட் அங்க போயிருக்கும். அங்க போயிட்டு இந்த ராஜாவை பத்தி என்ன சொல்லுன்னா, இப்ப வேணா இந்த லேண்ட் ஆஃப் வாட்டர் நம்ம கையை விட்டு போயிருக்கலாம், ஆனா உங்களோட பவரையும் என்னோட பவரையும் கம்பைன் பண்ணோம்னா இந்த உலகத்தையும் நம்மளால பிடிக்க முடியும், மொத்த உலகத்தையும் நம்ம கண்ட்ரோல் கீழே கொண்டு வருவோம், நீங்க அதுக்கு ரெடியா இருக்கீங்களான்னு கேட்கும். ஆனா இவர் உடனே டக்குன்னு அவரோட ஸ்வாட் எடுத்து இவளை வெட்டிடுவாரு. இப்பதான் இந்த ஓரக்கலுக்கு தெரியும் இவரு தன்னோட கண்ட்ரோல்ல இல்லன்றது. உடனே இவரு இந்த ஓரக்கலை பார்த்து சொல்லுவாரு, நீ என்ன கண்ட்ரோல் பண்றேன்னு நினைச்சியா? உன்னோட கண்ட்ரோலுக்கெல்லாம் அந்த லேண்ட் ஆஃப் வாட்டர்ல இருக்க ராஜா வேணா மடிவா, ஆனா நான் மடிய மாட்டேன். என்னை எதிர்த்து யாரு வந்தாலும் சரி, அது அபிஸ் கிங்கா இருந்தாலும் சரி, ரிங் கிங்கா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் இதே நிலைமைதான்னு சொல்லிட்டு அவளை கொன்றுவா. இப்ப நம்ம சாத்தோ கிட்ட நாலு ரிங் வந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு ரிங் மட்டும்தான் நம்ம சாத்தோக்கு தேவை. அஞ்சு ரிங்கையும் கம்ப்ளீட் பண்ணி நம்ம சாத்தோ அந்த அபிஸ் கிங்கை எப்படி தோக்கடிக்க போறான்றத நம்ம அடுத்த ஒரு எபிசோட்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.